தமிழ்நாட்டில் ஆகம விதிகளை பின்பற்றும் கோயில்கள் எவை எவை என இறுதி செய்ய அரசுக்கு மூன்று மாதம் கெடு விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட ஆகம விதிகளை பின்பற்றும் கோவில்களில் ஆகம விதிகளுக்கு முரணாக அர்ச்சகர்கள் மற்றும் பிற ஆகம சங்கம் சம்பந்தப்பட்ட பணியாளர்களை நியமிக்கவோ அல்லது தேர்வு செய்யவோ தடை விதிக்க கோரி ஆதி சைவ சிவாச்சாரியர்கள் நலச்சங்கம் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு என்பது உச்சநீதிமன்றத்தில் எம் எம் சுந்தரேஷ் அமர் தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஒவ்வொரு ஆஜராகி வாதா வாதாடிய மூத்த வழக்கறிஞரான சண்முக சுந்தரம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசால் நியமனம் செய்யப்படும் உறுப்பினர்களை நீக்கம் செய்து உத்தரவு பிறப்பித்துக் கொண்டிருந்தால் ஆகம விதிகள் கோயில்களை கண்டறிந்து இறுதி செய்வதில் காலதாமதம் ஏற்படும் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு லட்சம் கோவில்கள் உள்ளன. மேலும் நாலாயிரத்தி அறுநூறு அர்ச்சகர்கள் உள்ளிட்ட பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் இன்றைய விசாரணையின் பொழுது தமிழ்நாடு அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் சண்முகசுந்தரம் தெரிவித்த நிலையில், குறிப்பாக இந்த விவகாரத்தில் தற்பொழுது ஆகம கோயில்களை கண்டறிய முன்னாள் நீதிபதி சொக்கலிங்கம் தலைமையில் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் கோபால்சாமி, அறநிலையத்துறை தலைவர் தவ திருக்குன்றி அடிகளார், ஆதீன கர்த்தா அருள்மிகு பொம்மைபுரம் ஆதீனம் மற்றும் சிவஞான பாளைய சுவாமிகள் ஆகிய ஐந்து பேர் கொண்ட குழு மூன்று மாதத்தில் ஆகம விதிகள் மற்றும் ஆகம விதிகள் அல்லாத கோவிலை கண்டறிந்து அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அந்த அறிக்கையை தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. அதன் பிறகு வழக்குடைய விசாரணையை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்கும் ஒத்திவைத்து உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள்.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.